Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தற்போது நடப்பது இந்திரா, ராஜிவ் ஆட்சி அல்ல, மோடி, அமித்ஷா ஆட்சி. பயங்கரவாதம் முழுமையாக ஒழிக்கப்படும் என பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் Rama Srinivasan சொன்னார்.
சார், திமுக பைத்தியம் பிடிச்சிருச்சு. பீகார்ல எஸ்ஐஆர் எதிர்த்து அங்க காங்கிரஸ் கட்சி மாதிரி கட்சிகள்லாம் உச்ச நீதிமன்றம் போன போது எஸ்ஐஆர் நடத்தலான்னு தீர்ப்பு வந்ததா, நடத்தக்கூடாது வந்ததா? இப்ப ஏன் திமுக எதிர்க்கிறது எஸ்ஐஆர்? திமுக அரசாங்கம் தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கு. எஸ்ஐஆர் எலெக்ஷன் கமிஷன் ஸ்டாஃப் இருக்காங்களா? இந்த நத்தத்துல வீடு வீடா போய் வெரிஃபை பண்ண போறது தேர்தல் கமிஷனுக்கு டெல்லியில இருந்து யாரோ வட இந்திய அதிகாரிகள் வந்து இங்க இந்தியாவில நத்தத்துல எல்லா வீட்லயும் போய் வெரிஃபை பண்ண போறாங்களா? இந்த நத்தத்துல இருக்கிற தாசில்தாரு, நத்தத்துல இருக்கிற ஆர்டிஓ, இங்க இருக்கிற விஏஓ, இங்க இருக்கிற தலையாரி, இங்க இருக்கிற ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், இவங்கதான் போக போறீங்க. இவங்கெல்லாம் மாநில அரசு தான் சம்பளம் தருது, எலெக்ஷன் கமிஷன் சம்பளம் தருது இல்லையா? அதனால அடிப்படையே புரியாம நிழலோடு யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். நிழல் யுத்தம், ஷேடோ ஃபைட் பண்ணாங்க. யாரோட பண்றோம்னே தெரியல. மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பதா நினைச்சுக்கிட்டு நீங்க தேர்தல் கமிஷன் எதிர்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆர் செய்யும். அதை செய்ய வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய உரிமை. அதற்கு ஒத்துழைக்க வேண்டியது நமது கடமை. இந்த அடிப்படை அரசியல் திமுக புரியலேன்னு நினைக்கிறப்ப ரொம்ப வேதனையா இருக்கு. இரட்டை வேடம்லாம் இல்ல, கபட நாடகம். திமுக காரங்க பல இடங்கள்ல படிவங்களையும் மொத்தமா கையில வாங்கிட்டு நாங்க வச்சு கொடுப்போம்னு அதிகாரிகளை பத்தி அதிகாரிகள்ட்ட சொல்றதா சொல்றாங்க. எங்களுக்கு களத்துல இருந்து நிறைய புகார் வருது. திமுக காரங்க தான் அதிகமா ஆர்வம் காட்டுறாங்க, திமுக காரங்க தான் அந்த படிவங்களை எல்லாம் மொத்தமா வாங்கி வச்சுக்கிறாங்க. அவங்க போய் ஆபீஸ்ல அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமான ஆக்சஸ் இருக்கிறதுனால அவங்க செய்ய முடியுது. மற்ற கட்சிகள்லாம் அதுல போதுமான அளவு எங்களால வந்து அதை செய்ய முடியல அப்படின்னு சொல்றாங்க. கீழே எஸ்ஐஆருக்கு ஆதரவு களத்துல, மேல அது எதிர்ப்பு நீதிமன்றத்துல. இந்த கபட நாடகம் ரொம்ப நாள் நிக்காது. நீதிமன்ற தீர்ப்பு தேர்தல் கமிஷனுக்கு ஆதரவாகத்தான் வரும், எஸ்ஐஆருக்கு ஆதரவாகத்தான் வரும்.